Tech boss மற்றும் Tech superstar ஆகிய யூடியூப் சேனல் மூலியமா பிரபலமான சுதர்சன் மீது தேனியில வரதட்சணை புகார் அளிக்கப்பட்டிருக்குங்க. அவருடைய மனைவி அளித்த புகாரின் பேர்ல சுதர்சன் குடும்பத்தினர் என 5 பேர் மீது மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. மதுரை மாவட்டத்தை சேர்ந்த சுதர்சன் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில டாக்டராக பணிபுரிந்து வந்த விமலா தேவி என்ற பெண்ணை காதலிச்சிருக்காருங்க. பிறகு இரு வீட்டாரோட சம்மதத்துடன் திருமணமும் நடைபெற்று திருமணத்தின் போது பெண் வீட்டார் சார்பில் 30 சவரன் தங்க நகையும் 5 லட்சம் ரொக்க பணமும் 2 லட்சம் ரூபாய் மதிப்பான சீர்வரிசை பொருட்களும் வழங்கப்பட்டதா சொல்ல. இந்த நிலையில தங்களுக்கு மேலும் 20 சவரன் நகை வேணும்னு சொல்லிட்டு சுதர்சன் குடும்பத்தினர் விமலா தேவியை ரொம்பவே டார்ச்சர் பண்ணதா சொல்லப்படுது. ஏன் அவங்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் சொல்லப்படுது. இது சம்பந்தமா தான் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகத்துல விமலா தேவி புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகார்ல முக்கியமா 20 சவரன் தங்க நகை கொண்டு வந்தா மட்டும்தான் உன்னால வாழ முடியும்னு சொல்லிட்டு ஆபாசமா பேசி கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டுல இப்ப இந்த வரதட்சணை கேஸ் தான் ரொம்பவே சீரியஸா போயிட்டு இருக்குங்க. இப்ப விமலா தேவி அளிச்சிருக்க புகாரை தொடர்ந்து சுதர்சன் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்விதான் இப்ப எழுந்திருக்கு.